வணக்கம். செல்வகுமாரின் வேளாண் பணிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு, விவசாயிகளுக்கான முன்னறிவிப்பு. அறுவடை, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், தானியங்களை விற்பனை செய்தல் மற்றும் நாற்று விடுதல், பல்வேறு விவசாய பணிகள் மற்றும் பொது பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஆக தற்பொழுது விவசாயியோட பணி அறுவடை பணி நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் அறுவடை பணி நடந்து முடிந்த நிலையில கடந்த மழையில் சிக்கியவர்கள் உலர்த்தி கொண்டிருக்கிறார்கள், விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள், மீண்டெழுந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கிடைக்கப்பெற்றக்கூடிய மழை இடைவெளி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது என்பதை தான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல அடுத்த விவசாயத்திற்காக தாளடி பட்டத்திற்கும் சம்பாவிற்கும் நாற்று விட்டு கொண்டிருப்பவர்களுக்கு, ஏற்கனவே நாற்று விட்டு நடவு பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் நாற்று விடப் போகிறவர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது இடைவெளி. இந்த இடைவெளி எத்தனை நாட்கள் என்பது அறியாமல் அறுவடையை விரைந்து முடிக்காமல் பல விவசாயிகள் இருக்கிறார்கள். வெயில் அடிக்கிறது, பனி பொழிகிறது, குளிர் வீசுகிறது, இது தொடர்ந்து இருக்கும் என்று அறுவடையை திட்டமிடுதலிலே வானிலை அறிந்து நாள் குறிக்காமல் இருக்கிறார்கள். மிகவும் ஒரு மெத்தனத்துடன் இருப்பதை உணர முடிகிறது. இதுல நாம் தான் எச்சரித்துக் கொண்டே இருக்கிறோம். மழை பொழிவு குறித்த நாளையும் இடைவெளி நாளையும் அறிவித்து அதன் அடிப்படையில் தற்பொழுது வழங்கி இருக்கக்கூடிய இடைவெளி அதாவது சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, அதனை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள வடகடலோரம், அதனை ஒட்டியுள்ள வடவுள் பகுதிகளுக்கு வரக்கூடிய இரண்டாம் தேதி வரை தான் இடைவெளி. இரண்டாம் தேதி மாலை இரவே அங்கே மழை இருக்கிறது. இருந்தாலும் மாலை இரவு மழையாக இருந்தாலும் இரவு நேர மழைப்பொழிவு நனைத்து விட்டால் அடுத்த நாள் காய் வந்து அறுவடை செய்வதற்குள் அடுத்த மழை வந்துவிடும் அல்லவா?
பரவாயில்லை, குறைவாக அவர்களுக்கு அறுவடை பரப்பு இருந்தால் அறுவடை விரைந்து முடித்து விடலாம் காய்ந்ததும். கூடுதல் பரப்பு இருந்தால் தினம் தினம் அறுவடை செய்ய வேண்டி வரும். கதிர் அறு கதிர் அறுக்கும் எந்திரத்தை நாம் நீண்ட காலம் வைத்திருக்கவும் முடியாது கைவசம். தினம் ஐந்து ஏக்கர் இருக்குன்னா தினம் ஒரு ஏக்கரா அறுவடை செய்யவும் முடியாது. ஆகவே திட்டமிடுதல் என்பது மிக மிக அவசியம். அடுத்தது வரக்கூடிய மூன்றாம் தேதி டெல்டாவிற்கும் மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. இது கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மூன்றாம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மூன்றாம் தேதி கொடுத்தாலும் அது மாலை இரவு மழைதான். பெய்யும் இடத்துல பலத்த மழைப்பொழிவு கொடுக்கும். வடமேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் வங்க கடலோரம் நோக்கி மழை வரும். ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திலிருந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்தை நோக்கி வடகிழக்கு வடமேற்கிலிருந்து வடக்கிலிருந்து மழைப்பொழிவு வரும். ஆகவே அந்த மழைப்பொழிவு அறுவடைக்கும் உலர்த்துதலுக்கும் இடையூறு கொடுக்கலாம். அதனை திட்டமிட்டு ஒருவேளை முதிர்ந்தா முதிராவிட்டால் அந்த நாளிலே பிற்பகல் மாலை இரவிலே வரக்கூடிய அந்த மழைப்பொழிவிற்கு முன்பாகவே காலை மதியத்திற்குள் அறுவடை செய்யலாம். ஆனால் அந்த அறுவடையும் திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். முதல் நாள் மழை இருக்கிறது, ரெண்டாம் தேதி ஒரு சில இடங்களில் இருக்கு வடகோடி பகுதிகளில், மூன்றாம் தேதி வடகடலோரம், டெல்டா கடலோரம், டெல்டா உள்பகுதி மற்றும் வட உள்பகுதி, கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதி வரைக்கும் மழை இருக்கிறது. இந்த இடத்தில் அறுவடை வைத்திருந்தால் இரண்டாம் தேதி மதியத்திற்கு பிறகு மூன்றாம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய், அதாவது இரண்டாம் தேதி அறுவடை செய்யலாம், மூன்றாம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய்ய வேண்டும். மூன்றாம் தேதி மாலை இரவு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நான்காம் தேதி அது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மூன்றாம் தேதி மழை மதிய மாலைக்குள் அறுவடை செய்ய வேண்டும். அங்கேயும் மூன்றாம் தேதியே கொடுக்கலாம், அல்லது தாமதமடைந்தால் நான்காம் தேதி மாலை இரவு வந்து கொடுக்கும். ஆக ஐந்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கு. அந்த மழையும் மாலை இரவு மழைதான். ஆக அதுலேயும் மதியம் காலையில் மதியத்திலும் இடைவெளி கிடைக்கும். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் மதியமே மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே படிப்படியாக வடகோடி இரண்டாம் தேதி வரக்கூடிய மழை, மூன்றாம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு டெல்டா வடகோடி வடகடலோரம் வடஉள் பகுதிகளுக்கும், நான்காம் தேதி தென் அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும், திருச்சி உள்ளிட்ட கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட சேலம் உள்ளிட்ட நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஐந்தாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை, உங்கள் பகுதிக்கு எந்த தேதியில மழை இருக்கிறது என்பதை அறிந்து அதற்கு முன் உங்களுடைய அறுவடை மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடிக்கும் பணி அனைத்தும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஆனால் வரக்கூடிய எட்டாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழை எல்லாமே மாலை இரவு மழைதான்.
அதனால பூச்சி விரட்டி அடிக்கிறதா என்ன இருந்தால் ஒரு ஒவ்வொரு நாளும் மாலையிலேயோ அல்லது இரவிலேயோ கண்டிப்பாக அதிகாலைக்குள்ளேயோ ஒரு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போய்விடும். அதற்கு பிறகு காலைக்கு பிறகு உலர்ந்த பிறகு உங்களுடைய பணியை செய்யலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனால் உலர்ந்த பிறகு அறுவடை செய்ய வேண்டும் பெய்ய வேண்டும் என்றால் உலர்வது உலர்ந்ததும் மாலை இரவில் அடுத்த நாள் மழை வந்துடும். அந்த நேரம் போதுமா என்பதையும் நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அறுவடை செய்த தானியங்களை மூடி பாதுகாப்பதற்கு நீங்கள் ஏற்பாட்டுடன் இருக்க வேண்டும். மூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவு பரவலாகும். நான்கு ஐந்து இன்னும் பரவலாகிவிடும். ஆறு ஏழு எட்டு தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். எட்டாம் தேதியிலிருந்து புதிய நிகழ்வு நெருங்கி வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு பதினைந்தாம் தேதி வரை எந்த நேரமும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக அமையும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இதுவரை அறுவடை செய்யாதவர்கள் முதிராத நெல் தானியங்கள் இருந்தால் எந்த தேதியில் உங்களுடைய தானியம் முதிரும், எந்த தேதியில் உங்களுடைய தானியத்தை அறுவடை செய்யலாம், அந்த தேதியில் மழை இருக்கிறதா, எந்த நேரத்தில் அந்த மழை இருக்கும், நாள் முழுவதுமா, மதியமா, மாலையா, இரவா, காலையில் இடைவெளி கிடைக்குமா, இவையெல்லாம் அறிந்துதான் அந்த நாளிலே நீங்கள் உங்களுடைய அறுவடை பணியை திட்டமிட்டு அறுவடை செய்து துல்லியமாக மேலாண்மை செய்து உங்களுடைய முதலீட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நாற்று விடுதலாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய இரண்டாம் தேதி வரை வடகடலோரம் தான் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம் நாற்றை விட்டுவிட்டு. மூன்றாம் தேதி என்றால் டெல்டாவிற்குள் மாலை இரவு மழை வந்துவிடும். இரவு நேரத்திலே நீங்கள் நாற்றங்காலுக்கு தண்ணீர் கட்ட வேண்டும். நடவாக இருந்தால் இரவிலே வலுத்த மழைப்பொழிவு இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். பெய்யும் இடத்துல பெருந்துளி மழைப்பொழிவை கொடுக்கும். மூன்றாம் தேதியிலிருந்து மாலை இரவு மழைப்பொழிவு டெல்டா வடகடலோரம் வட உள்பகுதிகளில். ஆக வலுத்த மழைப்பொழிவு வடமேற்கிலிருந்து ஒரு காற்றுடன் தான் வரும். ஏனென்றால் பகல்ல கடுமையான வெப்பம் இருக்கும். வெப்பம் உயர்ந்த பிறகு வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று தான் மீண்டும் மழையாக இறங்க போகிறது என்றால் தரையிலே ஒரு வெற்றிடம் இருக்கும், குறைந்த அழுத்தம் இருக்கும். அந்த குறைந்த அழுத்தத்தை நிரப்புவதற்காக காற்று ஓடோடி வரும் பொழுது மழைக்கு முன் காற்று இருக்கும், இடி மின்னல் இருக்கும், பெருந்துளி இருக்கும். குறைந்த பரப்பில் அதிக மழைப்பொழிவு கொடுக்கும், குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு கொடுக்கும். அதே நேரத்தில் ஒதுக்குதலும் இருக்கும். அதுதான் இதையெல்லாம் நினைவில் கொண்டுதான் உங்களுடைய அனைத்து பணிகளையும் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. வானிலை அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட மேலாண்மை செய்தால் மட்டுமே உங்களுடைய முதலீடு உங்களுக்கு இழப்பு இல்லாமல் அது லாபத்தை தரும் என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு நாளும் வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து எந்த தேதியில் எந்த நேரத்தில் அறுவடை செய்யலாம், எந்த தேதியில் எந்த நேரத்தில் எந்த பணியை செய்யலாம் என்பதை திட்டமிட்டு வகுத்துக் கொள்வது விவசாயிகள் அனைவரும் கடமையாகும். இணைந்திருக்க, அறிந்திருக்க, புரிந்துணர்ந்து பணி செய்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.